ஞானவேல் முருகனுக்கே, தண்டாயுதபாணி சுவாமிக்கே, திருச்செந்தூர் சுவாமிக்கே, ஆனைமலை சுவாமிக்கே, பத்ரகாளி சுவாமிக்கே, நரகுன்ற சுவாமிக்கே, ஆனைமலை சுவாமிக்கே, திருத்தணி சுவாமிக்கே, ஸ்ரீ ஸ்ரீ செல்வகுமார சுவாமிக்கே.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்ற வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால நினைக்கு நிருகாலம் தோன்றும் முருகா என்றோதுவார் முன் முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே பொருகை முகன் தம்பியே என்னுடைய அண்டைக்கால் எப்பொழுது நம்பியே கைதொழுவேனான். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெப்பனை செஞ்சுடர்மையில் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனே விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துமனை எப்போது மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மீது இருந்த குமரா, வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மீது இருந்த குமரா, முற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லை உமையாள் தனக்கு மகனே. முத்தாடை தந்து வடிவேலனையானோ முருகேசன் எந்த மனத்தே வித்தாரமாகி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த அருகே. ஏரிமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஈசருட ஞானமொழி பேசுமுகம் ஒன்றே, கூறுமடி யார்கள்வனை தீர்த்த முகம் ஒன்றே, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபட சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனமுணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமானவருள் நீயருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அந்த பெருமானே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கரியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, செல்வக்குமார சுவாமிக்கு, கனகாசல குமரனுக்கு, கைத்தமலை முருகனுக்கு, பவளமலை கந்தனுக்கு, பழனி விட்டிருக்கும் பல தண்டாயுதமணிக்கு, ஆறுபடை முருகனுக்கு, அருள் மணக்கும் வள்ளி தெய்வானை சுப்பிரமணியருக்கு, சென்னிமலை முருகனுக்கு, சிவன்மலை முருகனுக்கு, வட்டமலை முருகனுக்கு, வயலூர் முருகனுக்கு, வடபழனி முருகனுக்கு, கவளமலை கந்தனுக்கு, பச்சமலை முருகனுக்கு, பவளமலை முருகனுக்கு, குன்றக்குடி முருகனுக்கு, மயிலத்து முருகனுக்கு, திருச்செங்கோடு செங்கோட்டையன் பாவத்தால் அர்த்தநார் ஈஸ்வரருக்கு, செல்வக்குமார சுவாமிக்கு, செல்வக்குமார சுவாமிக்கு, வான்மிகள் வளாத வைக வழிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நட்டவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு.
ஓம் ராஜாதிராஜாய பிரதக்ஷதாகினே நமோ வயம் வீ பிரமாண कामेश्वरो विष्णु कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः। नारायण भवाय विद्महे लक्ष्मीभद्राय धीमहि तन्नो प्रचोदयात्। तेन मात्रेण सर्वान् भवेत्।
ஓ, அங்கிருந்து வந்துட்டாப்லையா? கனகாசல பெருமாள் பார்க்குறதுக்கு. சரி.